வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களை நேரில் சந்தித்த ஜனாதிபதி, தொழிலாளர்கள் நெகிழ்ச்சி. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் கவனத்திற்கு. கனடாவின் பாடசாலை ஒன்றில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி, பலர் காயம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று காலை நுவரெலியா நானுஓயா ரதல்ல வீதியில் பணியாற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களை நேரில் சந்தித்து சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். அண்மையில் தமக்கு வழங்கப்பட்ட வேதன உயர்வுக்காக ஜனாதிபதிக்கு அவர்கள் இதன்போது தமது நன்றிகளை தெரிவித்துள்ளனர். மேலும் தொழிலாளர்களின் பிரச்சினைகள் மற்றும் வாழ்வாதார நிலைமைகள் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகளை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும். பாடங்கள் தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் அனைத்து விதமான விளம்பர நடவடிக்கைகளுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உத்தரவுகளை மீறி செயற்படுபவர்கள் தொடர்பாக முறைப்பாடுகளை பொதுமக்கள் தமக்கு அருகிலுள்ள காவல்துறை நிலையத்திலேயோ நூற்றி பத்தொன்பது என்ற காவல்துறையின் அவசர அழைப்பு இலக்கத்தின் ஊடாகவோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் பத்தொன்பது பதினொன்று என்ற துரித அழைப்பு இலக்கத்தின் ஊடாகவோ வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பலர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள டம்ளர் ரிட்ஜ் உயர்நிலை பாடசாலையில் நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் சந்தேக நபர் உட்பட குறைந்தது பத்து பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கலாம் எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டம்ளர் ரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள குறித்த பாடசாலைக்குள் நேற்று மதியம் புகுந்த மர்ம நபர் ஒருவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இதனை அடுத்து அப்பகுதியில் அவசரகால எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தினர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் பழுப்பு நிற முடி மற்றும் ஆடை அணிந்திருந்ததாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
அவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பாடசாலை தாக்குதலுடன் தொடர்புடையதாக கருதப்படும் மற்றொரு சம்பவம் அருகிலுள்ள வீடொன்றிலும் இடம்பெற்றுள்ளதாகவும் அங்கிருந்தும் இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்கள் உலங்கு வானூர்தி மற்றும் நோயாளர் காவு வண்டி மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இச்சம்பவம் கனடா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.